வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி வந்து திருவான்மியூரில் ஒரு ப்ரோக்ராம், டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. நம்ம சிம்பு மதன் கூப்பிட்ருக்காரு. நான் திருவான்மியூர் போகிற வழி தான் நம்ம பாம்பன் சுவாமிகள். எப்பவுமே இந்த பக்கம் வந்தால் வந்துடுவேன். சரி சொல்லிட்டு டைம் இருக்குது, ஒரு பத்து நிமிஷம் டைம் இருந்துச்சு. அப்படியே சாமியை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு அப்படியே ப்ரோக்ராம் போகலான்ட்டு. பாம்பன் சுவாமிகள் திருவான்மியூர் தான். சாமி கும்பிட்டு வந்துடுறேன். அவருடைய சீடர் சுப்பிரமணியதாசர், இவர் ஜோதிடர். இவர் இங்கே வந்து ஜீவசமாதி. இந்த கோயில் வந்தால் மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கும். எனக்கு எப்பவும் கஷ்டம் சோகங்கள் எதனா ஒன்று பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த கோயிலுக்கு வந்துடுவேன். கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். உள்ள அந்த பக்தி கீர்த்தனைலாம் என் டைம் பாடிட்டு இருப்பாங்க. எனக்கு பிடிச்ச கோயில் இதுதான். ஓகே, சாமி கும்பிட்டாச்சு. இங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம்தான் திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு சத்திரம் இருக்குது, ரிசப்ஷன். அங்கே ஒரு சின்ன ஒரு டான்ஸ் போகலாம் வாங்க. இந்த மாதம் ப்ரோக்ராம் கம்மி தான். இதுதான் இந்த மாதம் ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் இதுதான். அடுத்து பதினேழாம் தேதி ஒன்று இருக்குது, பாண்டிச்சேரின்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். உள்ளே பாட்டு பண்ணியே இருப்பாங்க. இன்னைக்கு விசேஷம், கிருத்திகை வேறு. சரி, ஓகே. இங்கே மருதேஸ்வரர் கோயில் வந்துட்டேன். இங்கே வடிவேல் சார் வரேன்னாரு, அவர் வாசம் தான் வெயிட்டிங். இந்த ஸ்டாண்ட் ஆனது ரொம்ப வசதியாக இருக்குது. அது பாட்டு நான் போயினே இருக்கலாம் போட்டு. இங்கே கொஞ்சம் டிராஃபிக் அவர் தள்ளியே போகணும்.
வணக்கம் வணக்கம் சேகர்.
ஆ வணக்கம் வணக்கண்ணா.
நல்லா இருக்கியா?
ம் நல்லா இருக்கேன்.
சந்தியா எப்படி இருக்குது? பொண்ணு எப்படி இருக்குது?
ம் நல்லா இருக்குண்ணா, எல்லாம் நல்லா இருக்காங்கண்ணா.
நிச்சயத்தெல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு?
அப்படியே போயிட்டுருக்கு.
தைரியமாக இறங்கிட்ட.
ஓ
சரி, ஓகே. ஏ
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ கேப் சாப்பிட்டாச்சா? அண்ணன் சொட்டை கேட்குற மாதிரி கேட்டால் தான் நமக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
ஆமாம்.
Okay, thank you thank you.
So இன்றைக்கி ப்ரோக்ராம் இங்கே தான்.
ம் ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
நான் உள்ளே போய் மேக்கப் போட்டுக்கலாமா? இப்போ வந்துடுறேன். ஓகே. வேறு லெவலில் இருக்குது, பெருசாக இருக்குது இந்த சத்திரம்.
பெரிய பெரிய சத்தம்
ஆமாம், இது ஒரு வாட்டி சத்யா சாய்பாபா இங்கே வந்தார்.
ஆ ஆ
இங்கே தான் இந்த இங்கே தான் பார்த்தோம் நாங்கள்லாம் நின்று. சரி, பார்க்கலாம் உள்ளே போயிட்டு எப்படி இருக்கு சத்திரம். வேறு லெவலில் இருக்குது. அடேங்கப்பா, வேறு லெவலில் இருக்குது சேகரே. அப்பா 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 அப்பா, நான் பார்த்த சத்திரம் இதான் ரொம்ப பெருசுன்னு நினைக்கிறேன். நல்லா வேறு லெவலில் இருக்குது. நம்மளுக்கு முன்னாடியே வந்துட்டு இருக்கார் அஜித் செந்தில். வணக்கம் வணக்கம்ப்பா, நல்லா இருக்கியா? ஆ okay, thank you. Prakash Raj already வந்துட்டார்.
வணக்கம் செல்லம்.
எப்படி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் செல்லம்.
இன்னைக்கு ப்ரோக்ராம் பண்ணுறோம், கலக்குறோம், ஜெயிக்கிறோம். ஓகேவா?
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
Thank you thank you.
Thank you thank you.
Okay Sekar, எங்கே மேக் பண்ண பார்க்கணும்ல.
ஆ ஓகேண்ணா.
நம்ம சிம்பு மதன் வந்துட்டார்.
ஆ இந்த மதன் கை கழுவு
ஆ வணக்கம் வணக்கம் அப்பா. எதிர்ப்பா நல்லா இருக்கியா?
அண்ணா நல்லா இருக்கேண்ணா, வாங்கண்ணா, வாங்க வாங்க தலைவர்.
அப்பா எப்படி இருக்காரு?
அண்ணா ஊர்ல தான் இருக்காரு அண்ணா.
அப்பா எப்படி இருக்காருங்க? ஐயா பிரச்சனை.
கொஞ்சம் காது காது பிரச்சனை.
ஆமாம், காது கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு, நடுவில் இவர் பார்க்க முடியல.
வணக்கம் வணக்கம் மக்களே.
நல்லா இருக்கீங்களா?
ஆ அண்ணா நல்லா இருக்கேண்ணே. மக்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம்.
ம்
இன்னைக்கு வந்து என்னோட அழைப்பை ஏற்று இன்னைக்கு வந்து ஆர்வி நண்பர் we are Balaji அவர்களுடைய ஈவெண்ட் இன்னைக்கு. அவரு கரெக்டாக குறிப்பிட்டு சொல்லிட்டாரு. என்ன அப்படின்னா, எனக்கு டிஆர் வடிவேல் சேகர் அண்ணன், நடிகர் பிரகாஷ் ராஜ் அண்ணன், தல தளபதி செந்தில் அண்ணன் என்ன அவர் கேட்டார் விரும்பி. ஏன்னா அவர் வந்து எல்லாரோட ரசிகர் அவரு.
ஓ,
அதனால தான் அண்ணனுங்க வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
மற்றும் டான்ஸ் இருக்கு, ஆர்கெஸ்ட்ரா இருக்கு, எல்லாமே இருக்கு அண்ணன்.
ஓகே, நம்ம சிவமதம் அழைப்புகள் கோர்ஸ் தான் வந்திருக்கோம்.
நன்றி நன்றி மக்களே.
Thank you.
அண்ணா thank you
பண்ணலாம். நீ அவர் டைரக்ட் சொல்லு. ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம்.
அண்ணா. கலக்கிறோம், ஜெயிக்கிறோம்.
ஓகே ஓகே, எவ்வளோ
நன்றி நன்றி, thank you.
அந்த டைலாக் விட்டிய
டைலாக் தான். ஆமாம் ஆமாம் ஆமாம். வா, வேறு லெவலில் இருக்குங்க. இது வந்து டைனிங் ஹால் சூப்பராக இருக்குது பாருங்க. சத்தம் எப்படிப்பா இருக்குது?
சூப்பராக இருக்கு.
பார்த்தாலும் பயமாக இருக்குது. நம்மளுக்கு ஏற்ற சத்தம் இதெல்லாம் கிடையாது.
ஆமாம், வேற அவ்வளோதான்.
பார்க்கலாம், ரசிக்கலாம், அவ்வளோதான். ஆனால் சூப்பராக இருக்குது, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ப்ரோக்ராம் வரும்போது ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
அப்படியே பாருங்கள் ரவுண்டு வேறு லெவலில் இருக்குது சேகர். ஐயோ அம்மா, பின்னாடி பற்றியா லைட் டெக்கரேஷன்லாம் குறைஞ்சிட்டு ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் இருக்கும் அவ்வளோ மேலே இருக்கு.
அதான் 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 ஐம்பது லட்ச ரூபா இருக்குண்ணா.
ஆமாம், சூப்பர்.
ஏன்னா இதே போல் சாப்பாடு லஞ்சு.
என்னென்னமோ இருக்கு லஞ்ச். சாப்பிட்றதான் வயிறு வேணும்.
ம்
சரி, மேக்கப் பண்ண நம்ம ட்ரெஸ் எடுத்துன்னு போயிடலாமா?
ஆ ஓகே ஓகே.
இன்னைக்கு சேகர் வந்து என்ன கெட்ட பாருங்க, கலைஞர் கெட்டப் கலைக்க போகிறாரு. போடு போடு சேகர், போடு சேகர். நான் பிரகாஷ் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. ரைட், ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க.
அண்ணா அதான் அது உள்ள பாத்தீங்கன்னா இன்னொரு கண்ணாடி டோரு.
கேர்ள்ஸ் எல்லாம் போட்டுருக்காங்க மேக்கப்பு.
அதுல இருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா அங்க இருந்து லெஃப்ட் பாத்தீங்கன்னா அங்க ஒரு கண்ணாடி.
ஓகே, லைட்டாக மேக்கப் போட்டாலும் போதுன்றாங்க. அவ்வளோ. ஓகே, மேக்கப் போட்டாச்சு. இந்த மாதிரி சத்தத்தை நான் பார்த்தவே கிடையாது. இங்கேருந்து இந்த ரூமு அரை கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ரூம்ஸ் வந்து இருக்கிற இடம். இது நடந்து போனாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் போல இருக்குது. ரெண்டு வரைக்கும் வேறு லெவலில் இருக்குது. சுகர் வேண்டாம். Thank you. Start up sweet சுண்டல் கிண்டல் எல்லாமே இங்கே இருக்குது. ஒன்றுக்கும் பேர் ஒன்று ஒன்று போட்டிருக்காங்க. நம்ம அஜிசன் கூட ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஓகே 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 இவங்க எங்கோ டான்ஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய டான்ஸ் பண்ணியிருக்காங்க.
வணக்கம் மக்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு அருமையான நிகழ்ச்சி. உங்கள் மனதினுடைய மகிழ்ச்சி, உங்களை சிரிக்க வைப்பது எங்களை முயற்சி. உங்களோட கைத்தட்டல மட்டும்தான் எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு எழுச்சி. வாழ்க்கைக்கு தேவை விட்டா முயற்சி, அதுக்கு தேவை பயிற்சி. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு எழுச்சியா எங்களுடைய V R orchestra master V R Balaji, Vijay T V புகழ் மாஸ்டர் we are Balaji அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ அவருக்கும் ஒரு குடும்பத்தாருக்கும் இன்னைக்கு அருமையான ஆர்கெஸ்ட்ரா மற்றும் நகல் நட்சத்திரங்களோட நடனம் இருக்கு. மற்றும் அஹ், பாத்தீங்கன்னா நம்ம நடன நட்சத்திரங்களோட அற்புதமான சாங் இருக்கு. ஆல்ரெடி நம்ம ஆர்கெஸ்ட்ரா டீம் பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து நிறைய கலைஞர்கள்லாம் வரப்போறாங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உன்னை நான் நெஞ்சில வச்சிருக்க செல்லம், ஏன் நீ என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? தனு, நான் உனக்காக என்ன வேணாலும் செய்வேன். நீ என் கோட்டைக்கே மகாராணி. நம்ம கல்யாணத்துக்கு யார் குறுக்க வந்தாலும் கொண்டே விடுவேன். ஏன்னா I love you.
உங்களை அம்மா கூப்பிடுறாங்க.
ஆ, அம்மா கூப்பிடுறாங்க, வர்றேன். I love you.
ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு. ஸ்டேஜ் பேக் சைடு தர தர எல்லாம் போயிட்டாங்க. இடமே காலியாயிடுச்சு. பூரா முடிச்சுட்டு மணி பதினொன்றரை கிட்ட ஆயிடுச்சு. அவ்வளோதான். நாங்கள் ட்ரெஸ் மேக்கப் எல்லாம் கழிச்சிட்டு ப்ரோக்ராம் ரொம்ப ஒரு பத்து முடிச்சு ஓகே ஃப்ரீ ஆகிடுச்சு. இப்போ சேகரே கிளம்பலாமா? நீ போகிறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒன்றாயிடும் போல இருக்க. பதினொன்று பன்னெண்டாயிடுச்சு இப்போ மணி பதினொன்றில் பன்னெண்டு ஒன்று ஒன்றாயிடாது.
ஒன்று ஒன்றரை ஆமாம், ஒன்றரை ஆயிடுண்ணா.
போகலாமா?
ஆ ஓகேண்ணா.
இப்போ எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, எல்லாம் காலி ஆகிடுச்சு. ஏங்க எல்லாம் வராங்களா? ஆமாம் போகலாம். ஆமாம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you thank you so much. நம்மளுக்கு காலேஜ் நிலமை இப்படி தான், எல்லாம் போன அப்புறம் தான் நம்மளால் போக முடியும். எல்லாம் ப்ரோக்ராம் முடிச்சிட்டு சத்திரமே காலி ஆகிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, thank you.